ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. நாங்கள்லாம் எங்கே கிளம்பிட்டு வந்தோம்னு நினைக்கிறீங்க. ஸோ நாங்கள் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு குழந்தைங்களோட. எங்களோட ஹாஃப் டே வந்து அங்கே தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த சண்டே எங்களுக்கு எப்படி இருக்குது, அண்ட் நாங்கள் என்னெல்லாம் வந்து குழந்தைங்களோட ஃபன் பண்ண போகிறோம், எப்படியெல்லாம் அந்த விலாகை கொண்டு போக போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள்.
அந்த பக்கம் போகணும்னா சரி பாப்பா அழுவக்கூடாது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. அண்ணே ஹாய். புஜு ஹாய் சொல்லு. புஜு சஸ்மா காடு. தர்ஷன் தர்ஷன் வா, இந்த பக்கம் திரும்ப வா.
பாய் சொல்லு.
எனக்கா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய். எங்க நீங்கள் ஹாய் சொல்லுங்க.
எங்க மூஞ்சி தெரியல. ஹாய்.
என் மூஞ்சே தெரியல. ஹாய்.
குழந்தைங்களோட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரில் ஏறி உக்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக் சீட்டில் வந்து வச்சாச்சு, அதாவது பின்னாடி வந்து வச்சாச்சு டிக்கியில். ஸோ எல்லோரும் வந்து அவங்கவுங்க சீட்டில் வந்து உட்காந்துட்டாங்க. அண்ட் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. எங்களோட மாமியார் வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு ரொம்பவே பக்கம்னே சொல்லலாம். பட் வந்து நாங்கள் பைக்கில் வந்து இப்போ நான், என்னோடய பெரிய பாப்பா, என் சின்ன பாப்பா, ஹஸ்பண்ட் மட்டும் இருந்தால் நாங்கள் வந்து பைக்லேயே வந்து போயிருப்போம். பட் வந்து கொஞ்சம் அண்ணா குழந்த, தம்பி குழந்தலாம் இருக்கிறதுனால காரில் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. நான் ஆன் the வேல பார்த்திங்கன்னா நெடுக்க வந்து பார்த்திங்கன்னா கடை போட்டிருந்தாங்க. அப்படியே நாங்கள் வீடியோஸ் எல்லாம் வந்து அப்படியே எடுத்துகிட்டே வந்து கேப்சர் பண்ணிகிட்டே போயாச்சு. ஸோ இந்த டேர்னிங் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் எங்கள் மாமியார் வீடு வந்து வந்துடுச்சு. ஸோ நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து கிளம்புன உடனே அதாவது நாங்கள் போயிட்டு இறங்குன உடனே என்னோடய மாமியாரும் வந்து பார்த்திங்கன்னா எங்களை கூப்பிடுறதுக்காக முன்னாடி வந்துட்டாங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிக்கிட்ட போய், அதாவது என் மாமியார்கிட்ட போய்ட்டு எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் காலையில் ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாம் சூப்பராக காலையிலே ரெடி ஆகிட்டாங்க. பட் நாங்கள் கிளம்புன டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 7:30க்கெலாம் அங்கே இருக்கணும். காலையிலே வந்து சூப்பராக வந்து என்வி எடுத்து இட்லி வச்சு சமைச்சு குழந்தைங்களோட ஒரு 9 o'clockலாம் வந்து சாப்பிட்றலாம் அப்படின்றதுனால நாங்கள் ஒரு 7:30 பக்கமாகலாம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் குட்டி பாப்பா வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா 8:30 9 o'clock ஆகிடும். அதனால பாப்பாவுக்கு வந்து பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ அவங்களும் வந்து குடிச்சிட்டாங்க. அண்ட் சிக்கன் குழம்புக்கு வந்து தேவையான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை வந்து கொடுத்தாச்சு. தம்பி பையன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பூண்டெல்லாம் உரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பூண்டு வந்து உரிச்சிட்டு இருந்தான். எங்கள் மாமியார் வந்து நாங்கள் சரி நாங்கள்லாம் வந்து கிளம்புனோமே, அதாவது வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்கும் வந்து டீ வச்சாங்க. ஸோ டீ கூட காம்பினேஷனாக வந்து எங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஃபேவரட் வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் தான். ஸோ நாங்கள் வந்து டீ கூட குழந்தைங்களோட வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இமிட்டேட் பண்ணிகிட்டே வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இன்ட்ரெஸ்டிங்காக.
இவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து சிக்கனெல்லாம் வந்து கழுவிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்காது, எங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள போய் நாங்கள் விளையாட வச்சாச்சு. எங்கள் மாமியார் வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் இருக்கும். ஸோ அங்கே போய் விளையாட வச்சாச்சு. அண்ட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சிக்கனும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க, என்கிட்ட வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்ச நேரம் வச்சுட்டு பாப்பா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆனதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து கீழே விட்டுட்டாங்க. நாங்கள் இட்லி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மட்டும் நாங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம், சிக்கன் குழம்பு வந்து அடுப்பில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த கட்டை விறகு கட்டை மாதிரி அந்த கீத்தெல்லாம் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்கள் குட்டி பாப்பாவும் நானும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பூர்வீக வீடு மாதிரி எங்கள் வீட்டுக்காரது இருக்குது. ஸோ அங்கெல்லாம் உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். பட் அது வந்து அந்த மேலே இருக்க அந்த கூரையெல்லாம் வந்து போயிருச்சு. எங்கள் மாமியாரும் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் தான் வந்து சமைக்க இது பண்ணாங்க, அதாவது ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து ஈரல் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து இருந்துச்சுன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அதை வந்து ஒரு கோணி ஊசியால் குத்தி இங்கேயும் எங்கள் வீட்லேயும் சரி கேஸில் வந்து நல்லா சூடு பண்ணி அதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நல்லா கருக வச்சு அதோட டேஸ்ட் வந்து பயங்கர பிரமாதமாக இருக்கும். அவர் ஸோ அந்த கோணி ஊசியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூடு பண்ணிவிட்டு என்னோடய குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாய்க்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நாங்கள்லாம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருந்தது. இவங்க வந்து என்னோடய ஹஸ்பண்டோட சித்தி. அவங்க வந்து எங்களை வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க, எப்படி இருக்கீங்க என்ன ஏது அப்படின்ட்டு. வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு, ஈரல் வந்து ரெடி ஆகிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குழந்தைங்களுக்குலாம் கொடுத்துட்டு என் குட்டி பாப்பாவுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் யோசித்தாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வேண்டான்ட்டாங்க. அண்ட் ஃபைனலாக லாஸ்ட்டில் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் ரெடி ஆகிற ஸ்டேஜ் அந்த மாதிரி தான் இருந்தது. அண்ட் பெரிய பாப்பாவும் அண்ணா பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் உட்காந்து ஈரல் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களோட நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டு உட்காந்து சாப்பிட்றோன்னா பயங்கர ஜாலியாக இருக்கும். அண்ட் எங்கள் மாமியார் வீட்டு தோட்டத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கம்பி மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து அங்கே வந்து தலைகீழ நின்று நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஜாலியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. தலைகீழ நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார் வீட்டு தோட்டத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது, நெல்லிக்காய் மரம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது.
இதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த கம்பி வந்து இருக்குது. எல்லாம் வந்து அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் மரம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹைட்டெல்லாம் கிடையாது, ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது ஹைட்டு. நம்ம வந்து எக்கி பிடிச்சி ஒரு சில மாங்காய் வந்து பிக்கிற மாதிரி அந்த ஹைட்டில் தான் இருந்தது. எங்கள் மாமியார் வந்து 3 சாரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டில் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஏன்னா அண்ணா பொண்ணு அதில் தான் வச்சு விளாண்டுட்டு இருந்தா. இவன் வந்து ஹைட் இது பத்தலைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இன்னொரு கம்பி இருந்தது. ஸோ அங்கே நின்று நான் நிற்கிறேன் பாரு, கண்டிப்பாக நீ வீடியோ எடு, ஷூட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஓவராக சீனெல்லாம் போட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்புல, அதாவது குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் மாமியார் வந்து கறி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள், ஸோ குழந்தைங்களோட வந்து ஃபஸ்ட்டு கறி வந்து சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்களா. சரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூப்பிட்டுட்டு வந்துட்டு அங்கே உட்காந்து பார்ப்பாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து இப்போ நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னோடய சின்ன பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து அவங்களுக்கு மீனும் ரொம்ப பிடிக்கும். மீன் ஃப்ரை ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்புல இருக்க மீன் வந்து அவங்களுக்கு பிடிக்கும். சிக்கன் பிடிக்கும். அவங்களுக்கு வந்து பிடிக்காதது எதுவுமே கிடையாது. என் பெரிய பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் நினச்சா சாப்பிடுவாங்க, நினைக்கலனா அவங்களுக்கு பிடிக்கல, வாமிட் வர மாதிரி இருக்கும், ஸ்மெல் பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ சமையல்லாம் முடிஞ்சிருச்சா. என்னென்னு பார்த்திங்கன்னா இட்லியும் நல்லா சுட சுட நல்லா பூ மாதிரி பந்து மாதிரி செஞ்சுருந்தாங்க. இட்லி அப்படியே தொட்டால் சாஃப்டாக இருக்க மாதிரி செஞ்சுருந்தாங்க. எல்லாருக்கும் வந்து இட்லி, அதாவது வாழை இலை வந்து கட் பண்ணி, ஸோ வாழை இலையில சாப்பிட்டோன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்றதுனால குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து பரிமாறியாச்சு. என் மாமியார் வந்து பரிமாறிட்டாங்க. அண்ட் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டையும் கூப்பிட்டாங்க. பட் அவர் வந்து இல்லை நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்களா. ஸோ ரெண்டாவது வீடு வந்து எங்கள் மாமியார் வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. காரும் வந்து இருந்தது. அதாவது கார் வந்து வீட்டுக்கு முன்னாடி, அதாவது செவுத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் இருந்தது. ஸோ காரை வந்து கொஞ்சம் வந்து கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே கார் நிற்கும்போது ஃப்ரீயாக வந்து கழுவ முடியாது. இதுவே எங்கள் மாமியார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ் வந்து இந்த வால் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா ஹோஸ் வச்சு நல்லா வந்து ஃப்ரீயாக வந்து தண்ணி அடிச்சு விடலாம். ஸோ அது வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து இல்லை. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா காரெல்லாம் கழுவி முடிச்சுட்டு குட்டி பாப்பா வந்து ரொம்ப அடம் பண்ணுறாங்க. சரி அவங்கள எப்படி வந்து விளையாட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அதே ஹோஸில் வந்து தண்ணியெல்லாம் அடித்து விட்டுட்டு இருந்தாங்க பாப்பாவுக்கு. அவங்க வந்து செம்ம ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுட்டு செம்ம ஜாலியாக வந்து குட்டி பாப்பா வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காருக்கு வந்து அவர் ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் எங்களோட ப்ராசஸ் எல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்கும் எங்கள் அம்மா வீட்டுக்கும், அதாவது எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து சத்து மாவு வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தம்பி கொஞ்சம் பாப்பா கொஞ்சம்னு சொல்லிட்டு ஊற்றி பால் போட்டு நல்லா வந்து குழப்பி குட்டி பாப்பாவுக்கும் வந்து எங்கள் அண்ணா பொண்ணு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எப்படி வந்து ஊட்டுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து நான் ஷூட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கிளையிலேருந்து லைட்டாக விழுந்ததுனால லைட்டாக ஒரு கிளை லைட்டாக குத்துனதுனால அவங்களுக்கு தலைக்கிட்ட லைட்டாக ஒரு சின்ன காயம் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு அவங்க வெளில கிளம்பிட்டாங்க. குட்டி பாப்பா வந்து சரி ஒரு இடத்துல உட்கார வைக்கணுன்னா வேறு வழியே கிடையாது. டிவி போட்டால் அந்த அவங்களுக்கு பிடிச்ச சுட்டி கண்ணம்மா வச்சா மட்டும்தான் அவங்க ஒரே இடத்துலையே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் சுற்றிட்டே இருப்பாங்க. நம்ம வந்த டயர்ட்னஸ்க்கு அவங்க பின்னாடி வந்து நம்மளால் ஓட முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரிய பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பட்டதுனால அவங்க டயர்டாகிட்டு வந்தோடனே படுத்துக்கிட்டாங்க. ஈவினிங் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம காற்றடிச்சிது. ஸோ அவங்க பாப்பா வந்து கழுத்து எப்பயுமே வந்து எங்கள் பெரிய பாப்பா இந்த மாதிரி இருக்கும்போதும் சரி எங்கள் சின்ன பாப்பாவையும் வந்து அவர் அதிகமாக வந்து உட்கார வச்சு வேடிக்கை காட்டுற இடம் வந்து பார்த்திங்கன்னா தோள்பட்டைக்கு மேலே தான் உட்கார வச்சு வேடிக்கை காட்டுவார். குழந்தைங்க வந்து அது ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ரசம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அரிசியும் வந்து ஊற வச்சிட்டேன். ரசம் வந்து தாளித்தா வந்து ஆல்மோஸ்ட் வந்து வேலை முடிஞ்சிடும். பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்தாங்க. வந்துட்டு பாப்பா வந்து எனக்கு தலை சீவி விடுங்கம்மா, நான் இதுக்கப்புறம் வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. அண்ட் குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசம் ஃபைனலாக பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ இந்த டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது அண்ட் மனசுக்கு வந்து நிறைவாக இருந்தது. எங்கள் மாமியார் வீட்டில் போயிட்டு நான்வெஜ் வந்து எடுத்து குழந்தைங்களோட வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒன்றா இருந்துட்டு என்ஜாய் பண்ணதில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Because நாங்கள் வந்து போன வீக்கே வந்து பிளான் வந்து பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம கண்டிப்பாக போகிறோம், குழந்தைங்களோட சமைக்கிறோம், சாப்பிட்றோம், நல்லா விளையாடுறோம், ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து ரிட்டன் வரோம் அப்படின்ற மாதிரி. ஸோ நாங்கள் எப்படி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணமோ, நாங்கள் எப்படி வந்து பிளான் பண்ணமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்களோட டே வந்து போச்சு. அதிலே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. ஸோ நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் மாமியார் கொடுத்த சிக்கன் குழம்பு இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது எங்களுக்கு. ஸோ அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சுருக்கேன். ஸோ நைட்டு வந்து ஆம்லேட் போட்டுக்கலாம், ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. ஸோ அதுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான் இருக்குது. ஸோ சண்டே இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பிரேக் விட்டுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் பண்ணுற டைம் ஆகிடுச்சு. ஸோ அண்ட் பார்த்திங்கன்னா இதோட எங்களோட vlog-ஐயும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். And take care, tata, bye bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.